ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஹாங்காங்கில் இருக்கேன். இது ஹாங்காங்கில் Temple Street Night Market. இங்கே ரெண்டு ஃபேமஸான நைட் மார்க்கெட் இருக்குது. ஒன்று வந்து Temple Street Night Market, இன்னொன்று வந்து மாங்காக் நைட் மார்க்கெட். இந்த ரெண்டு நைட் மார்க்கெட்டுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரம் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு வந்துட்டு இன்னொரு மார்க்கெட்டுக்கு அப்படியே நடந்தே போயிடலாம். ஆனால் ரெண்டு மார்க்கெட்டும் நைட் பத்து மணிக்கு மூடிடுவாங்க. ஸோ ஒரு ஒம்போதரை மணிக்கு முன்னாடியாச்சும் நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஒம்போதரை மணிலேருந்தே ஒரு ஒரு கடையாச்சும் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபுட்டு ஷாப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோன்னா என்னென்ன இருக்குன்ட்டு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து ஃபுட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒரு ரெண்டு இந்தியன் ஷாப், அதாவது ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு இந்தியன் ஷாப்பும் ஒரு நேபாளி ஷாப்பும் பார்த்தேன். மீதி எல்லாமே வந்து லோக்கல் ஃபுட்டு. குடலை கொமட்டிட்டு வருது, அவ்வளோ ஸ்மெல் அடிக்குது. ஏன்னா இவங்க வந்து இந்த பீஃபு, போர்க்கு, லேம்பு இதெல்லாம் வந்து அப்படியே பாயில் பண்ணுறாங்க. பாயில் பண்ணி சாப்பிட்றாங்க. ஃப்ரை அது மாதிரி நம்மள மாதிரி மசாலா ஏதாவது போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபுல் பாயில். இந்த பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். குடலு, அப்புறம் அந்த தெரியுது பாருங்கள், அது கோழி கிடையாது, அது கூஸ் வாத்து மாதிரி பெருசாக இருக்கும். அது ஏகப்பட்டது. இங்கே இந்த இடத்துல நிற்க முடியல. அவ்வளோத்தையும் பாயில் பண்ணிவிட்டு அவங்க எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து ஃபுட்டு ஏரியா. லைட்டாக மழை சாரலாக இருக்குது, ஜாஸ்தியாக வருமான்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து ஃபுட் ஏரியா இங்கே முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு அங்கே என்ன இருக்குது, அங்கே வந்து ஷாப்ஸ் தெரியுது. ஸோ ஃபுட்டு இங்கேயோட முடியுது. நம்ம அந்த சைடு போவோம். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் ரெண்டு டைம் வந்தப்போவும் நான் அந்த இன்னொரு மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தேன். இந்த Temple Street Night Market-டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்ளோத்ஸு, டாய்ஸு, டால்ஸு, ஷூஸ் அதே மாதிரி தான் இருக்குது. ரெண்டும் ஆல்மோஸ்ட் சிமிலர். ப்ரைஸும் நீங்கள் எப்போவுமே ப்ரைஸ் வந்து வெளியே இருக்க கடையில் கேட்காதீங்க. உள்ளே போக போக நல்லா சீப்பாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள், வெளியே ஒரு டாய் நான் கேட்டேன், அது ஃபார்ட்டி ஃபைவ் ஹாங்காங் டாலர் சொன்னாங்க. அதே டாய் நான் உள்ளே போயிட்டு கேட்குறப்போ டுவெண்ட்டி டாலர் தான். So two four twenty five dollar difference almost. So வெளியே கேட்காம எப்போவுமே வந்து பொருள் வாங்குறதுன்னா நல்லா உள்ளே போய் கேளுங்க.
அது மாதிரி அவங்க சொல்கிற ரேட்லேருந்து நீங்கள் அப்படியே பாதி ரேட்டு கேட்கணும் வெளியே கேட்குறதுனா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டாய்ஸு, அந்த மாதிரி பிராண்டட் பேக்ஸு, டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து செக செகண்ட்ஸில் இந்த டூப்ளிகேட் வாங்கணுன்னா அதெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். எஸ்பெஷலி டிஷர்ட்டோட ஹேண்ட் பேக்ஸு, லேடிஸ் ஜென்ஸு இதெல்லாம் வந்து பிராண்டடு டூப்ளிகேட் ஒன்ஸு இங்கே கிடைக்கும். பாருங்கள், சூட்கேஸ் இங்கே எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. லைட்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, க்ளோத்ஸு, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல பியூட்டிஃபுல்லான க்ளோத் எல்லாம் இருக்கும், ட்ரெடிஷ்னல் க்ளோத்ஸு. இப்போ பாருங்கள், பேக்கு, டாய்ஸ் இருக்குது, டால்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கீ செயின் ஷாப்ஸு ஏகப்பட்டது இருக்குது. பாருங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் டைம் கிடச்சிதுன்னா இன்னொரு மார்க்கெட்டு நான் சொன்னேன்ல, ஹாங்காங் நைட் மார்க்கெட், அது டைம் கிடச்சிச்சின்னா நான் நாளைக்கு போவேன். அப்படி இல்லைன்னா என்னோடய ஓல்டு வீடியோ இதே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது அந்த மார்க்கெட்டோடது, அதையும் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நான் சீக்கிரமாக வந்தேன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் பேக் பண்ணுற டைம், அதனால தான் க்ரௌடு இல்லை. ஆல்மோஸ்ட் ஹாங்காங்கில் வந்து ஷாப்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரேராக தான் ஷாப்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய நேரம் திறந்துருக்கும். அந்த மாதிரி மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்க ஷாப்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுவாங்க. இங்கே நிறைய மார்க்கெட் இருக்குது, ஆனால் அது எல்லாமே வந்து எயிட் ஓ கிளாக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு மார்க்கெட்டுக்கு, Temple Street Market and Mongkok night market, இந்த ரெண்டு மார்க்கெட் மட்டும்தான் அன்டில் டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஸோ ஈவன் அன்டில் டென்னுன்னு சொல்லும் போது ஷாப்ஸ் எல்லாம் வந்து நைன் தேர்ட்டி அந்த மாதிரியே பேக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நிறைய நேரம் உங்களால் டைம் அங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் எல்லாம் பாருங்கள், கடையெல்லாம் ஆல்ரெடி மடித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இது சூட்கேஸ் கடை, பேக்ஸு, பேண்ட்ஸு, டிஷர்ட். பாருங்கள், இந்த கடையெல்லாம் மூடிட்டாங்க. நிறைய கடை மூடிடுச்சு இப்போவே. டால்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இது அப்படியே நிறைய ஸ்ட்ரீட்டு கிராஸ் ஆகும். ஸோ எண்டில் போயிட்டு ரோடை கிராஸ் பண்ணி அடுத்த ஸ்ட்ரீட் அடுத்த ஸ்ட்ரீட் அப்படி போயிட்டே இருக்கலாம். மழை கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. அதனால் அடுத்து பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு பஸ் எடுத்துகிட்டு போயிடலான்னு நினைக்கிறேன் ஹோட்டலுக்கு. வீடியோவை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
就啊，一千，好似千八千八千八千。
We don't want to kimdo so samana.
No.
Това има, значи сега, всичко, мисъл, изкуството абсолютно винаги е субективно. И ако тая картина за тебе е някакво сладко нещо, което ти помни на, ти напомня Хонконг, което което, да, после това не се маха от рамката. Смисъл, маха се, но винаги.